பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்டாங் கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்டார் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தார்கள் இதில் காங்கிரஸ் நிர்வாகி அஸ்வத் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார் மேலும் கொலை வழக்கில் திருவேங்கடம் என்ற குற்றவாளியை போலீசார் என்கவுண்டர் செய்திருந்தார்கள் இந்த நிலையில் ஆம்ஸ்டாங் கொலையில் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தொகைக்கு தொடர்பு இருப்பதாக யூடியூபர் சவுக்கு சங்கர் தெரிவித்திருந்தார் இந்த நிலையில் நேற்று சவுக்குசங்கர் சங்கர் வீட்டை துப்புரவு பணியாளர்கள் தாக்கினார்கள் வீடு முழுவதும் மலம் மற்றும் குப்பையை கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சவுக்குசங்கர் சங்கர் கொலை வழக்கில் செல்வ தொடர்பு உள்ளது இதனை நேரடியாக அறிந்தவர் கொலை குற்றவாளி திருவேங்கடம் எனவே இந்த கொலை விஷயத்தை எங்கே வெளியே சொல்லிவிடுவார் என்று காரணத்தினால் செல்வ கொலை வழக்கிலிருந்து காப்பாற்ற திருவேங்கடத்தை சென்னை கமிஷனர் என்கவுண்டர் செய்ததாக கூறினார் இப்போதும் செல்வ பெருந்தொகையை காப்பாற்ற துப்புரவு தொழிலாளர்களை அவதூறாக பேசியதாக என் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது எனவே எனது வீட்டில் நடைபெற்ற தாக்குதல் சம்பவத்தில் செல்வ பெருந்தொகையும் உள்ளா இந்த புதிய வீட்டிற்கு குடியேறி மூன்று மாதங்கள் தான் ஆகிறது இந்த வீட்டின் முகவரியை நான் எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை போலீசாருக்கு மட்டுமே புதிய வீட்டின் முகவரி தெரியும் இந்த நிலையில் தான் எனது படத்தை அட்டையாக தயாரித்து இரண்டு பஸ்கள் மூலமாக துப்புரவு தொழிலாளர்களை அழைத்து வந்து வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டு காவல்துறை தான் எனது முகவரியை அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும் முன்னதாக துப்புரவு தொழிலாளர்களோடு காங்கிரஸ் நிர்வாகி சாலையில் பேரணியாக செல்கிறார் இதனை போலீசார் கண்டுகொள்ளாதது ஏன் காவல்துறை நினைத்திருந்தால் தடுத்திருக்க முடியும் இது போன்ற தகவலை திரட்டுவதுதான் உளவுத்துறையின் வேலை அப்படி இருக்கும் போது சென்னையின் போலீசாரின் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழுப்பினார் எனவே இது போன்ற காரணங்களுக்காக தான் சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு தொடர்பு இருப்பதாக கூறுவதாக சவுக்கு சங்கர் தெரிவித்து உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது